Rajinikanth கிட்ட வெட்கமே இல்லாமல் அதை கேட்டேன். ஆனால் மூணு வருஷம் காத்திருப்பு இந்த மாதிரியா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா விஜய் பாவனா வந்துட்டு ஓப்பனாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியினுடைய தொகுப்பாளனியாக பிரபலமான பாவனா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்றில் நடிகர் ரஜினிகாந்த் குறித்த ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. பாவனா ரஜினிகாந்தினுடைய தீவிர ரசிகையாக இருக்கிற நிலையில் அவர்கிட்ட தான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மூணு வருடங்கள் காத்திருந்ததாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதோட மேடையில் தங்கிட்ட எதிர்பார்க்காத நேரத்தில் ரஜினிகாந்த் சொன்ன வார்த்தை குறித்த சந்தோஷத்தையும் பார்த்தீங்கன்னா பாவனா ஷேர் பண்ணியிருக்கிற நிலையில் இதை நடிகர் ரஜினிகாந்தினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக வைரல் பண்ணிட்டு வராங்க. ஸோ ஒரு காலத்தில் விஜய் டிவியினுடைய ஆங்கராக இருந்த விஜய் பாவனா பார்த்தீங்கன்னா இப்போ முழு நேர ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சிகளை வந்துட்டு தொகுத்து வழங்கிக்கிட்டு வராங்க. ஸோ இப்படியான நிலையில தான் அவங்க பேசின பேட்டி வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அதில் அவங்க பேசும்போது, நான் ரஜினிகாந்தினுடைய தீவிரமான ரசிகை, இதை எல்லா இடங்கள்லையுமே நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட ரஜினிகாந்தோட எடுத்த ஃபோட்டோவை நான் பின் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் மூணு பேரோட எடுத்த ஃபோட்டோவை தான் பின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ரஜினிகாந்த், ஷாருக்கான் அண்ட் டோனியோட எடுத்த ஃபோட்டோக்களை மட்டும்தான் நான் பின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே நேரத்தில் ரஜினிகாந்தோட எப்படியாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பமும் கிடச்சிது. ஆனால் நான் ரஜினிகாந்தினுடைய தீவிர ரசிகையாக இருந்தாலும் அவரோட வேலை பார்க்காம நான் அவர்கிட்ட ஃபோட்டோ கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா பல இடங்களில் நான் தவிர்த்திருந்தேன். ஆனால் கோச்சடையான் திரைப்படத்தினோட இசை வெளியீட்டு விழாவை நான் தான் தொகுத்து வழங்கினேன். அப்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. நானும் நினச்ச மாதிரியாகவே ரஜினி சாரோட வேலை பார்த்துட்டேன். ஸோ அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஏற்கனவே அங்கே இருந்தவங்க கிட்ட எல்லாமே சொல்லி அதுக்கான ஏற்பாடுகளை நான் செஞ்சுட்டேன். ஆனால் அவர்கிட்ட நான் மேடையில் பேசும்போது என்னால் அங்கே சரியாக பேசவே முடியலை. என்னுடைய துப்பட்டா கீழே விழுது. நான் அவர்கிட்ட வணக்கம் சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கும் போது திணறேன். இப்படியா பல தடைகள் வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் அன்னைக்கு ஃபோட்டோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அவர் போனதுக்கு அப்புறமா எனக்கு நானே திட்டிக்கிட்டேன், என்ன பண்ணி வச்சிருக்கேன் இந்த மாதிரியா. நான் என்ன அன்னையிலிருந்தே மூணு வருடமாக ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா இப்போது லால் சலாம் திரைப்படத்தினுடைய இசை வெளி வெளியீட்டு விழாவை தொகுத்து வழங்குற வாய்ப்பையும் எனக்கு ஐஸ்வர்யா மேம் கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை விட்டுடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ரஜினிகாந்தோட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஆட்களை எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த டைம் ரஜினி சார்கிட்ட மேடையில் பேசும்போது நான் திணறாமல் பேசிட்டேன். அவரே எனக்கு வணக்கம் சொல்லி என்னை பற்றி பேசினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது நான் வெக்கத்தை விட்டு அவர்கிட்ட, சார் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா இந்த மாதிரியா கேட்டேன். அவர் உடனே எடுக்கலாமே இந்த மாதிரியா சொல்லிட்டாரு. மூணு வருட காத்திருப்புக்கு எனக்கு பலன் கிடச்சிருச்சு இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா பாவனா வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஹாப்பியாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், பாவனா பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவி ஷோஸில் பெரும்பாலும் வர்றதே கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ஆங்கராக பாவனாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.